மரணத்தின் கடவுளான யமதர்மன் உங்கள் உயிரை எடுக்க சில காலத்திற்கு முன்னரே உங்களுக்கு 4 கடிதங்கள் அனுப்புவார். உலகின் மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அனைவரும் நினைத்து நினைத்து பயப்படும் ஒரே விஷயம் மரணம்தான். ஏனெனில் மரணத்தை காட்டிலும் தன்னுடைய மரணத்திற்கு பிறகு தன்னை சார்ந்தவர்களின் நிலை என்னாகுமோ என்பதே இங்கு பெரும்பாலானவர்களின் கவலை. மரணம் எப்போது நிகழும், எப்படி நிகழும் என்பது யாருக்குமே தெரியாத ஒன்று. ஆனால் அதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சுவாரஸ்யமும் கூட. மரணத்தின் கடவுளான யமதர்மன் உங்கள் உயிரை எடுக்க சிவபெருமானால் அங்கீகரிக்கப்பட்டவர். இவர் லோகபாலன் என்றும் அழைக்கப்படுகிறார். அதன் அர்த்தம் அனைத்து திசைகளுக்குமான அதிபதியாகும். புராணங்களின்படி அவர்தான் பூமியிலிருந்து இறந்து மேல் உலகம் சென்ற முதல் மனிதன் ஆவார். பூமியிலிருந்து இறந்து மேலே செல்லும் அனைவருக்கும் அவர்களின் கர்ம பலன்களின்படி அவர்கள் செல்ல வேண்டியது நரகமா சொர்க்கமா என்பதை முடிவு செய்வார். புராண காலத்தில் யமுனை நதி கரையில் அம்ரிதன் என்னும் வணிகன் வாழ்ந்து வந்தான். மரணத்தை நினைத்து அதிக பயம் கொண்ட அவன் யமதர்மனை நோக்கி பல யாகங்களையும் தவத்தையும் மேற்கொண்டான். அவனது நோக்கம் யமதர்மனை நண்பராக்கி கொண்டு மரணத்தை தள்ளி போடுவதுதான். அவனது உண்மையான நோக்கத்தை அறியாத யமதர்மன் அவனது தவத்தால் ஈர்க்கப்பட்டார். அவன் முன் தோன்றி அவனது ஆசையை நிறைவேற்ற எண்ணினார். மரணம் நேரப்போகிறவர்களுக்கு மட்டுமே யமதர்மன் காட்சி அளிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அம்ரிதன் முன் தோன்றிய யமதர்மன, நீ எனக்கு நண்பனாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். உனது ஆசை நிறைவேறிவிட்டது. எனது தரிசனம் யமதூதர்களுக்கும் மரணிக்கப் போகிறவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பூமியில் பிறந்த அனைவரும் இருந்துதான் ஆக வேண்டும். இறந்தவர்கள் மீண்டும் பிறக்கத்தான் வேண்டும். இது எவராலும் மறுக்கவும் மாற்றவும் முடியாதது. இருப்பினும் நீ உயிரோடு இருக்கும்போதே உனக்கு என் தரிசனம் கிடைத்துள்ளது என்று கூறினார். யமதர்மன் கூறியதை கேட்ட அம்ரிதன் அதிர்ச்சியடைந்தாலும் வேறு யோசனை செய்தான். நமது நட்பின் அடையாளமாக நான் ஒரு உதவியை கேட்கிறேன். மரணம் தவிர்க்க முடியாது என்றால் நான் மரணிக்க தயாராக உள்ளேன். ஆனால் என் நேரம் முடிவதற்கு முன்பே எனக்கு அது தெரிய வேண்டும். எனவே நான் என் குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்து விடுவேன் என்று கூறினான். அம்ரிதன் கூறியதற்கு ஒப்புக்கொண்ட யமதர்மன் அம்ரிதன் இறப்பதற்கு முன்பே அவனுக்கு தெரிய வைப்பதாக கூறிய யமன் அதற்கு பதிலாக மற்றொன்றை கேட்டார். உனக்கு எப்பொழுது என் கடிதம் கிடை